இனிய வணக்கம். ரொம்ப வருத்தமாக இருக்கு. என்ன வந்து வருத்தம்னு கேட்டிங்கன்னா, மக்களாக நம்ம தான் மக்கள், நம்மளை ஆளுகின்ற பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க, நம்மளை வழி நடத்துகிறவங்க அறிவில் சிறந்தவர்களாக, புத்தி கூர்மை உள்ளவங்களா, உண்மையை பேசக்கூடியவங்களா, அறிவியல் படி நடக்கக்கூடியவங்களா இருக்கணும். அப்போ தான் அந்த நாடு வந்து முன்னோக்கி நகரும், முன்னோக்கி போகும். பொருளாதாரமாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், வாழ்க்கை தரமாக இருக்கட்டும், அப்போ தான் முன்னோக்கி போகும். ஆனால் இப்போ நடந்து கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி மக்களை பின்னோக்கி அழைத்து செல்வதாக இருக்கு. அவங்களுடைய பேச்சு, அவங்க நடவடிக்கை எல்லாம் மக்களை பின்னோக்கி அழைச்சிட்டு போகிறது, கற்காலத்துக்கு கொண்டு போகிறது. என்ன சொல்ல போனீங்கன்னா, கற்காலத்துக்கு கொண்டு போகிற மாதிரி தான் வந்து செய்துட்டு இருக்காங்க. மன்னர் ஆட்சி நடைமுறைக்கு கொண்டு போகணும்னு ஆசைப்படுறாங்க. மன்னர்கள் அவங்க வைக்கிறது தான் சட்டம், அதுக்கு மேலே சட்டம் இல்லை. கேள்வி கேட்க முடியாது, என்னன்னு கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா சொல்லுவாங்க, ஊம் என்றால் வரவாசம், ஏனென்றால் சிறைவாசம்னு ஒரு வசனம் சொல்லுவாங்க. அது மாதிரி மோடியுடைய பேச்சுகள் எல்லாம் வந்து அப்படிதான் இருக்கு. அதில் இருக்கிறதுலே வந்து ரொம்ப மோசமாக அறிவுக்கு அறிவியலுக்கு ஒத்துக்காம பொருந்தாம பேசுகிற ஒரே ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மாண்புமிகு இந்திய ஒன்றியத்தின் தலைமை அமைச்சர் மோடி அவர்கள் தான் வந்து அறிவுக்கு ஒத்துக்காத மாதிரி பேசிகிட்டு இருக்கார், தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கார். தேர்தல் நேரத்தில் கூட பேசினார், நான் கடவுள், நான் வந்து கடவுளால் பிறந்தவன், எனக்கு அம்மா கிடையாது, அப்பா கிடையாது. அப்பா கிடையாதுன்னு சொல்லி சொல்ல, அம்மா கிடையாதுன்னு சொல்லல, அப்பா கிடையாது, அதாவது நான் கடவுளின் குழந்தை அப்படின்னாரு. குந்தி தேவிக்கு குழந்தை பிறந்துச்சு, அது மாதிரி 5 பேர் பஞ்ச பண்டவர்களுக்கு குழந்தை பிறந்துச்சு இல்லைங்களா? தாய் மட்டும்தான் உண்டு, 5 பேருக்கும் 5 அப்பா. அந்த இதில் கதையில் நான் வந்து குறைவாலாம் சொல்லலை, நடந்ததை அந்த பாரதத்தில் இருக்கிறத வந்து சொல்கிறேன். அது மாதிரி இவர் வந்து நான் பிறந்தேன், நான் கடவுளின் குழந்தை அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை சொன்னார், நான் கடவுள் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, அதோட விடுங்க. வந்தார் இங்கே கூட தேர்தல் கடைசி நாளில் வந்து வந்தார். வந்து இங்கே விவேகானந்தர் பாறையில் வந்து தவன்லாம் இருந்தார், எல்லாம் வந்து பண்ணார். அப்படி இருந்தாலும் வந்து இவர் வந்து முழுமையான பலத்தில் சுயமாக வந்து ஆட்சி அமைக்க முடியல. கூட்டணி கட்சி தலைமையில் தான், கூட்டணி கட்சி தயவோடு தான் ஆட்சி அமைச்சிருக்காங்க. நேற்று தமிழ்நாட்டுக்கு வந்த மாண்புமிகு மோடி அவர்கள் ரொம்ப ஆவேசமாக வந்து பேசியிருக்காரு. என்ன ஆவேசமாக பேசினாரா? ஏதாவது நாட்டு வளர்ச்சிக்காக பேசினாரா, நாட்டு நன்மைக்காக பேசினாருன்னா ஒன்றுமே கிடையாது. நான் வந்து இலங்கையிலேருந்து வரும்போது ராமர் பாலத்தை பார்த்துக்கிட்டே வந்தேன்.
இது 2025 நடக்குது, 2025 நடக்குது. நிலவுல போய் குடியேறலாமான்னு வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சூரியனை வந்து எந்த நிலையில இருக்குன்னு சூரியனை பற்றி ஆராய்ச்சி நடத்திட்டு இருக்காங்க. செவ்வாய் கிரகத்தை பற்றி ஆராய்ச்சி நடக்கிறாங்க. பூமிக்கு பல ஆயிரம் கோடி உயரத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தை பற்றி நம்ம வந்து ஆராய்ச்சி செய்துட்டு இருக்கிற நேரத்தில் இவர் நான் ஞானக்கண்ணால் பார்த்தேன், எனக்கு வந்து ராமர் பாலம் தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அறிவியலுக்கு எதிரான கருத்தை சொல்றவங்களால எப்படி இந்த நாட்டை வந்து முன்னோக்கி கொண்டு போக முடியும்? சரிங்களா? சாமியார்கள் கூட, சாமியார்னா உண்மையான சாமியார்களோட மாதிரி பேச மாட்டாங்க. உண்மையான சாமியார்னா யாரு? ஞானிகள், துறவிகள், அவங்கெல்லாம் கூட அது மாதிரி வந்து உண்மை இல்லாத கருத்தை வந்து சொல்ல மாட்டாங்க. அறிவியலுக்கு புறம்பான கருத்தை சொல்ல மாட்டாங்க. இவர் துணிஞ்சே தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு. இது அவர் என்ன இந்த மாதிரி பேசுறவன் நம்மளை பத்தி அறிவார்ந்த மக்கள், சான்றோர் பெருமக்கள், அறிவார்ந்த மக்கள் என்ன நினைப்பாங்க, ஏது நினைப்பாங்க, அதை பத்தி கவலையே வந்து அவர் இது பட மாட்டேங்கிறார். மக்கள் எல்லாருமே வந்து முட்டாள்கள் நினைச்சு பேசிட்டு இருக்காரு. நான் அதுக்கு மேல வந்து விளக்கம் சொல்லல. அதாவது ஒண்ணு கேட்டுட்டு இருக்கவங்க முட்டாளா இருக்கணும், இல்ல பேசிட்டு இருக்கவங்க அது மாதிரி ஆளா இருக்கணும். அவர் பேசுறது அப்புறம் எண்டுல ஒன்னாதான் அவர் இருக்க முடியும். ஆனா மக்கள் முட்டாள் கிடையாது, மக்கள் தெளிவா இருக்காங்க. அப்ப யாருன்னு நீங்களே வந்து உங்க முடிவு பண்ணீங்க. நான் வந்து ஒரு தலைமை அமைச்சரை போய் நான் வந்து அது மாதிரி எந்த வார்த்தையும் வந்து சொல்லக்கூடாது. அது மாதிரி ராமர் பாலத்தை பார்த்தேங்கிறாரு. இப்பதான் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி அது மாதிரி வந்து எதுவுமே இல்லைன்னு சொல்லி அந்த பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த மத்திய அமைச்சரே நாடாளுமன்றத்தில் சொல்றார், அது மாதிரி பாலம் ராமர் பாலம்னு ஒரு பாலமும் கிடையாது அப்படின்னு சொல்லி நாடாளுமன்றத்தில் அவர் சொல்றத ஒரு ஒன்றிய தலைமை அமைச்சர் பொதுமக்கள் கூட்டத்தில் ஒரு பெரிய கூட்டத்தில் பேசுறார். இல்லை ரொம்ப வருத்தமா இருக்கு இல்ல? அடுத்தது வரி, தமிழ்நாட்டு மக்கள் வந்து நிதி கேட்குறாங்க. எதுக்கு நிதி கேட்குறாங்க? சும்மா கேட்குறாங்களா? நீ என்ன தர்மம் பண்றீங்களா? உங்க போது அவரு பிரதமருடைய அப்பா வீட்டு சொத்தை கேட்குறாங்களா? அம்மா சம்பாதிச்ச சொத்தை கேட்குறாங்களா? இல்லை பாஜக சொத்தை கேட்குறாங்களா? நம்ம மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்த வரி பணத்துல எங்களுக்கு உரிய பங்கீட கொடுன்னு கேட்குறோம். நம்ம கொடுத்ததை கூட முழுசா கொடுன்னு கேட்கல. நாட்டில் இருக்கிற வரி அமைச்சரும் முழுசா வாங்கிட்டு போடுறீங்க, அதை மட்டும் அதை கூட எங்களுக்கு கொடுன்னு கேட்கல. நாங்க கொடுத்த வரி பணத்துல எங்களுக்குள்ள பங்கை கொடு அப்படின்னு நம்ம கேட்கிறோம். அப்படி கேட்கும் போது இவர் என்ன சொல்றாரு? எவ்வளவு கொடுத்தாலும் அழுதுகிட்டே இருக்காங்க. நீ என்ன கொடுத்த சொல்லு, கொடுத்ததை சொல்லியா? நீ கொடுத்ததை சொல்லிட்டு நான் என்னென்னதுக்கு கொடுத்துருக்கேன்னு சொல்லி சொல்லணும். இந்த ஒர்க் இதுல நான் இப்ப முதலமைச்சர் வந்து பட்டியல் போடுறாரு. 100 நாள் திட்டத்துக்கு பணம் கொடுக்கல, கல்வி நிதி கொடுக்கல, வெள்ள நிவாரண நிதி கொடுக்கல, இது மாதிரி ஒவ்வொரு துறையா பட்டியல் போட்டு முதலமைச்சர் சொல்றாரு. அதை குறிப்பிட்டு அந்தந்த துறைக்கு நான் இவ்வளவு கொடுத்துருக்கேன்னு சொல்றதுக்கு உனக்கு வக்கு இல்லை, வழி இல்லை. அது நின்றுட்டு வந்து இங்க மக்களை, தமிழ்நாட்டு மக்களை வந்து கண்ணீர் வடிக்கிறார், கண்ணீர் வடிக்கிறீங்க. தமிழ்நாட்டு மக்கள் எவ்வளோ கொடுத்தாலும் வந்து போராது போராது, மேலே குடு குடுன்னு கண்ணீர் வடிக்கிறாங்கன்னு சொல்லி பேசுகிறார் ஒரு பிரதம மந்திரி. இது வந்து ஒரு மரியாதையான வார்த்தையா? அவர் பேசலாமா? இது வந்து அசிங்கமா இல்லையா? அது மாதிரி பேசுறது, உரிமையை கேட்கறது வந்து நான் உங்களுக்கு ஒப்பாரி வைக்கிற மாதிரி தெரியுதா? உரிமையை மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் உரிமையை கேட்கறது ஒப்பாரி வைக்கிற மாதிரி தெரியுதா? தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு இல்லைன்னு நீங்கள் நினைச்சிட்டு இருக்கீங்களா? கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றி மூத்த குடி தமிழ் குடி. அது மாதிரி ஒரு அறிவார்ந்த மக்கள் வாழக்கூடிய இடத்துல வந்து 5000 வருஷத்துக்கு முன்னாடியே இரும்பை கண்டுபிடிச்சி நவீன உலகத்தை வந்து கொண்டு வந்தவனுக்கு, நவீன கருவிகளை வந்து உண்டு பண்ணவனோட வாரிசுகள்கிட்ட வந்து குந்திக்கிட்டு நீ வந்து இது மாதிரி பேசுறது எந்த வகையில் நியாயமாக இருக்குன்னு தெரியல. தமிழ்நாட்டு மக்கள் வந்து அதுக்கு தகுந்த பாடம் வந்து கற்றுக் கொடுப்பாங்க. மோடி கற்றுக் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இதை விட கடுமையாக வந்து கற்றுக் கொடுக்கணும். அதுக்கு சில கருங்காலிகள், இங்கே கருங்காலிகள் தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டு மக்களையே வந்து அசிங்கப்படுத்திட்டு போறாரு, அவமானப்படுத்திட்டு போறாரு. அதுக்கும் 10 பேர் துணை போறதை நினைச்சாதான் எனக்கு வருத்தமாகவும் வேதனையாகவும் இருக்கு. நன்றி, வணக்கம்.